வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 9 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை 2023. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் ஐந்தாவது வினாவாக வந்த அட்சரகணித கோவைகள், அதாவது விரித்தெழுதுதல், பிறகு காரணிப்படுத்துதல், அடுத்தது ஒருங்கமை சமன்பாடு தீர்த்தல் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். இந்த குறித்த வினாவை நீங்கள் இன்னும் செய்து பார்க்கலண்டா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது பிள்ளை, லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் தெளிவாக குறிப்பிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் தரம் 10, 11க்கான சூம் மூலமான கணித வகுப்புகள் தான் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. 9 முதல் ஒரு காலத்தில் நடத்தினார். ஆனால் எனக்கு நேரம் வந்து சரியாக வராத காரணத்தால் வகுப்பை நுப்பாட்ட வேண்டி இருந்தது. ஆனாலும் அடுத்த வருடம் தரம் 10இல் இணைந்து கொள்ள போகிற மாணவர்கள், சூம் மூலமான கணித வகுப்புகளில் இணைந்து கொள்ள போகிற அந்த மாணவர்கள் மற்றும் எனது கல்வி நிலையத்தில் கற்றுக்கொண்டிருக்க மாணவர்கள், எனது பாடசாலை மாணவர்களை இணைத்ததாக இந்த சூம் மூலமான கணித வகுப்பு, இந்த பேப்பர் கிளாஸ் வகுப்பு டிஸ்கஷன் இருந்திருந்துட்டு நடக்கும். அந்த வகுப்பு இந்த ரெக்கார்டிங்கை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன். நீங்கள் கட்டாயம் பாருங்க, பிரயோசனமாக இருக்கும். பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயம் உங்களோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம். ஐந்தாவது வினாவில் ஏ பகுதி, பின்வரும் ஈருறுப்பு கோவைகளின் பெருக்கத்தை விரித்தெழுதி சுருக்குக. அதாவது ரெண்டு ஈருறுப்பு கோவையையும் பெருக்க சொல்லியிருக்கு. எப்படி ஈருறுப்பு கோவையை பெருக்கிறது? இப்போ இதுக்குள்ள எங்கே பெருக்கல் இருக்குது அப்படின்னா, இந்த கோவை, இந்த எக்ஸ் வைசய 3 கோவை வைசக 8 கோவையோட பெருக்கப்படுது. அப்படி பெருக்கப்பட்டால் என்னென்ன எங்களுக்கு விட வரும், அது எத்தனை உறுப்புகளை கொண்டிருக்கும் அப்படின்றதான் விளக்கம். இதை ரெண்டு விதமாக பெருக்கலாம். பிரெக்கெட் உடைச்சு பெருக்கிறத நான் இப்போ சொல்கிறேன். அடுத்தது வந்து பெருக்கம் அப்படின்ற ஐடியாவை வந்து பரப்பளவோட சம்பந்தப்படுத்தி சொல்லலாம், அதுவும் சொல்கிறேன். இதில் ஏ பகுதியில் ரோமன் லக்கம் 1, ஒரே ஒரு கேள்வி தான் இருந்தது, ரோமன் லக்கம் 1 போட்டிருக்கு. அதுக்கும் முதலாவது கேள்வி வை சக 7, சாரி வை சய 3, அடுத்த கோவை வந்து வை சக 8. இந்த ரெண்டு கோவையையும் பெருக்கினா என்ன விட வரப்போகுது? இந்த பெருக்கலை நாங்கள் செய்யணும்னா ஏதோ ஒரு அடைப்பை ஃபர்ஸ்ட் உடைக்கணும். ஏன்னா ரெண்டுமே பிரெக்கெட் இருக்கிற கோவையாக இருக்கிறதால ஏதோ ஒரு அடைப்பை நாங்கள் முதல் உடைக்கணும். இப்போ இதில் பொதுவாக நாங்கள் எப்படி உடைச்சி பழக்கம். இப்போ உதாரணத்துக்கு எக்ஸ் இன்டு எக்ஸ் சக 3 அப்படின்ற ஒரு கோவை இருந்தால் முன்னுக்கு பெருக்கிறவர் வந்து ஒரு உறுப்பு, ஒரே ஒரு அட்சரம், இல்லைண்டா ரெண்டு பேர் இருக்கிற ஒரு உறுப்பு, 2x 3x அப்படின்னு கோவையாக இருக்காது. கோவைன்றது நான் சொல்கிறது இதுவும் கோவை தான், 2x என்று வந்தாலும் கோவை தான். ஆனால் ஓர் உறுப்பு கோவை. இந்த ஒரு உறுப்பு இங்கே இருக்கிற கோவையை பெருக்குமெண்டா கோவைக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு உறுப்பையும் பெருக்கினா அந்த பிரெக்கெட்ன்றது எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் வழக்கமாக எழுதும் போது என்ன செய்வோம், எக்ஸ் வர்க்கம் சக 3x அப்படின்னு சிம்பிளாக முடிச்சிருவோம். ஆனால் இப்போ இங்கே என்ன பிரச்சனைனா, இங்கே ரெண்டு பேருமே பிரெக்கெட் அடைப்பிருக்கிற கோவைகள், ரெண்டு காரணியுமே கோவை. இப்போ இதில் ஏதோ ஒரு காரணியை நாங்கள் ஃபர்ஸ்ட் உடைக்கணும். நாங்கள் பின்னுக்கு இருக்கிற அடைப்பை உடைச்சா வழக்கம் மாதிரி இதில் செய்கிற மாதிரி செய்யப்படும். ஆனால் அதில் என்ன பிரச்சனை இருக்குண்டா அந்த எழுதுறது கஷ்டம், மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனாடி முன்னுக்கு இருக்கிற அடைப்பை உடைப்போம். எந்த அடைப்பு உடைஞ்சாலும் சரி ஒரே ரூல்ஸ் தான் பிள்ளைகள். ஒரு பிரெக்கெட்டை நாங்கள் உடைக்கணும், அதாவது அடைப்பை நீக்கணும் அப்படின்னு சொன்னால் அடைப்புக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும், இங்கே அடைப்புக்குள்ளே இது ஈருறுப்பு கோவை, வெளியில பெருக்கி கொண்டிருக்கிற ஆள், இங்கே பெருக்கி கொண்டிருக்கிறது ஒரு பெரிய காரணி, அது கோவை இருக்கிற காரணி, அவரால் பெருக்கப்பட்டால் அந்த பிரெக்கெட் வந்து உடையும். ஸோ எழுதுறது சுகத்துக்காண்டி முன்னுக்கு இருக்கிறவரை உடைக்கிறது. Y into X ஆக 8, அதே மாதிரி சய 3 இன்ட்டு எக்ஸ், எக்ஸ்ன்னு சொல்கிறேன், y சக 8. ரைட், அதை எக்ஸை சொல்லி சொல்லி இந்த கணித மாஸ்டர் ஆக்களுக்கெல்லாம் பழகி போட்டு அப்புறம் உங்களையும் பழக்கி எடுத்து போடுவோம். எந்த காலம் என்றாலும் எக்ஸ் தான் தெரியா கணியம், மற்ற எதுவுமே தெரியா கணியத்துக்கு வராது. அதே மாதிரி நீங்களும் ஒரு கட்டத்துக்கு மேலே பழகிடுவீங்க. ஏன் சார் ரெண்டு இப்போ கேட்குற இதே புள்ள அப்புறம் நாளைக்கு பார்த்தா எக்ஸை தான் பயன்படுத்தும். அது பழக்கம், ஊரோட ஒத்தது தானே, அதை தான் நானும் செய்கிறேன். Right, okay. இப்போ இந்த பிரக்கெட்டை இப்போ உடைக்கணுமோ, என்ன அடைப்பு உடைக்க கிடக்கு. இப்போ இந்த அடைப்பை நாங்கள் உடைக்கணுமெண்டா இந்த அடைப்புக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் இவரை யார் பெருக்குது, வை தான் பெருக்குது. ஸோ வையால் பெருக்குவோம். வையால் பெருக்கினா வை வர்க்கம் சக 8y. அதே மாதிரி இந்த பிரக்கெட்டுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பையும் வெளியில இருக்கிற காரணியான சய மூண்டால பெருக்கணும். சய 3 வை சய 24, சக இன்டு சய, இது சய இது சக, சய சக இன்டு சய சய 24. இப்போ ஒரே இனம் அண்டா இதுல மொத்தமா 3 இனம் வந்திருக்கு. வை வர்க்கம் இனம் ஒரு ஆள், வை இனம் 2 பேர், இது ஒரு வை இனம், இது ஒரு வை இனம், வை இனத்துல 2 பேர், ஒருமையில ஒரு ஆள். என்ன சார் குறியையும் சேர்த்து வட்டம் போடுறீங்க வேண்டாம், அப்படித்தான்டா. குறியும் வந்து அவருடையதுதான், குறி வந்து எந்த உறுப்போ அவருடையதுதான். ஒரே இனத்தை மட்டும்தான் உண்டாக்கலும். இப்போ வேற வேற இனத்தை, இப்போ வை வர்க்கத்தையும் 8 வையையும் கூட்டேலும்னா கூட்டேலாது, அது வேற இனம், இது வேற இனம். இப்போ எனக்கு இந்த 2 பேரையும் உண்டாக்கணும்னா இதை நீங்கள் கழித்தலண்டு 5 வையன்னு போடலாம், அதில் உண்மையாக ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் உண்மையாக இது கழித்தல் இல்லை, சேர்த்தல். சக 8 வையையும் சய 3 வையையும் நான் சேர்க்க போகிறேன். சேர்க்கும் போது 2 பேரும் வேற வேற குறி, சேர்க்கும் போது கழிவடிவியம், கவுண்ட் எண்ணிக்கை கழிவடும். 5 வை என்று வரும், பெரியவற்ற குறி விடைக்கு வரும் சக 5 வை. மற்றபடி வேறு ஒன்றிலையும் மாற்றம் வர போகிற இல்லை. சய 24 சய 24 தான்.
இப்போ இதை வந்து நான் பெருக்கமாக காட்ட முடியாத ஒரு சூழலில் மாட்டுப்பட்டுட்டேனேண்டா இது வந்து சகவாக இருந்திருந்தால் நான் செவ்வகத்தில் போட்டு காட்டலாம். மற்றபடி நீங்கள் அடைப்பு உடைக்கத்தான் வேணும். சில பிள்ளைகளால் நேரடியாக இந்த வரிக்கு வரையிலும் அது எப்படி என்றால் இங்கே இருக்கிற வையால் இங்கே இருக்கிற வையை பெருக்கி வை வர்க்கம், இங்கே இருக்கிற வையால் இங்கே இருக்கிற எட்டை பெருக்கி சக 8x, இங்கே இருக்கிற சய மூண்டால் வையை பெருக்கி சய 3 வை, இங்கே இருக்கிற சய மூண்டால் இங்கே வையை எட்டை பெருக்கி சய 24 என்று வேகமாக ரெண்டாவது வரைக்கே வரக்கூடிய பிள்ளைகளும் இருக்குது. அதுவும் சரி, அதில் ஒரு பிழையும் இல்லை. சரி பிள்ளைகள், புள்ளி திட்டத்தையும் ஒருக்கா சொல்லிடுறேன். இது இந்த நான் நினைக்கிறேன் இதுக்கு வந்து உங்களுக்கு 2 புள்ளி வழங்கப்பட்டிருக்கு. நீங்களும் 2 புள்ளி வழங்கலாம். உண்மையாக கொஞ்சம் கூடவே கொடுத்துருக்கலாம். இப்போ 9ஆம் ஆண்டு தானே. விரித்தெழுதுறதுக்கு 2 மார்க்ஸ் கொடுங்க. இந்த பிரேக்கெட்டை உடைச்சி இந்த வரிகான கொண்டு வர்றதுக்கு 1 மார்க்ஸ், அந்த இறுதி விடையை சுருக்கி கொடுக்கறதுக்கு 1 மார்க்ஸ். ஏன்னா விரித்தெழுதி சுருக்குக, விரித்தெழுதுறதுக்கு 1 மார்க்ஸ், சுருக்குறதுக்கு 1 மார்க்ஸ் நாங்கள் கொடுக்குறோம். உண்மையை சொன்னால் இது ஒரு 3 மார்க்ஸ் கொடுக்கக்கூடிய கேள்வி, தந்ததை தான் கொடுக்கலாம். ரைட். வினா இலக்கம் 2, அதாவது பி பகுதியில் தான் அடுத்த கேள்வி வருது. பி பகுதியில் 2 கேள்வி வருது. காரணிப்படுத்துக. இப்போ இதுக்கு எதிரானது, இப்போ இது வந்து விரித்தெழுதி சுருக்குக, இது அதுக்கு எதிரானது, அதாவது பெருக்கிறது, இது பெருக்கமாக எழுதுறது. இப்போ இது வந்து உதாரணத்துக்கு எப்படின்னா 5 தர 2 எத்தனை என்று கேட்டால் நாங்கள் 10 சொல்கிறது பெருக்கி எழுதுதல், 10 சமன் 5 தர 2ன்றது பெருக்கமாக எழுதுதல். இப்போ இதை தான் ட்ரை பண்ண போகிறோம். இது வந்து இருப்பு கோவைகளாக விரித்தெழுதி சுருக்கி இருக்கு. இதை வந்து நான் திரும்ப காரணிகளின் பெருக்கமாக மாற்றணும். மொத்தமாக அது தேவை இருக்குது, வேறு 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 நோக்கங்களும் இருக்குது. காரணிகளின் பெருக்கமாக எழுதுறதுக்கு போமாசிகான்றது நீங்கள் பல நோக்கம் இருக்குது. அது நீங்கள் தரம் 10க்கு வந்தால் விளங்கும். ஸோ காரணிகளின் பெருக்கமாகவும் எனக்கு எழுத தெரியும். ஸோ காரணிகளின் பெருக்கமாக எழுதுறேன்னா மொத்தமாக 3 வகைக்குள்ளே தான் காரணிப்படத்தில் அடக்கிறோம். 8ஆம் ஆண்டு வரைக்கும் ஒரே வழி பொது எடுத்தல். நாங்கள் எப்போவுமே அதை ட்ரை பண்ணணும். பொது எடுத்து காரணிப்படுத்தலுமா அப்படின்னு ட்ரை பண்ணணும். பொது எடுத்து காரணிப்படுத்த முடியுமா? எப்போவுமே பொது எடுக்க முடிந்தால் பொது எடுத்துத்தான் நாங்கள் காரணிப்படுத்தலுக்கு போகணும். உதாரணத்துக்கு இந்த கணக்குக்கு கூட இப்போ 4x வர்க்கம் சய 16 அப்படின்னு வந்தால் கூட இதை வர்க்க வித்தியாசமாக நேரடியாக எழுதலாம். 4ன்றது 2x முழுவதின் வர்க்கம், 16ன்றது 4 இந்த வர்க்கம் என்று எழுதி நேரடியாக வர்க்க வித்தியாசத்துக்கு போகலாம். இல்லை, அப்படி போகக்கூடாது. பொது எடுக்க முடிந்தால் பொது எடுத்து தான் போகணும். இந்த 16 இருக்கிற இடத்துல 9 இருந்தால் கட்டாயம் நீங்கள் 2x முழுவதின் வர்க்கம் சய 3இன் வர்க்கம் என்று எழுது. என்ன பொது எடுக்கலா? பொது எடுக்க இயலாட்டித்தான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்குள்ளே போவோம். இங்கே 2 உறுப்பு இருக்குது. இந்த 2 உறுப்புலையுமே நாங்கள் பொது எடுக்கலாம். யார் 2 பேரையுமே வகுக்கக்கூடியார்? 3x வர்க்கம் சய 27, 2 பேருமே மூன்றால வகுக்கலும். ஸோ மூன்றுன்றது இந்த ஒட்டுமொத்த கோவைக்குமே ஒரு காரணி. மூன்றால வகுத்தா என்ன விட வரும்? இதை மூன்றால வகுத்தா எக்ஸ் வர்க்கம், இதை மூன்றால வகுத்தா 9. எக்ஸ் வர்க்கம் சய 9ன்றது மற்ற காரணி. 2 காரணிகளின் பெருக்கமாக எழுதிட்டோம். இன்னும் முடியலை. இதை இன்னும் காரணிப்படுத்தலாம். இந்த ரெண்டாவது காரணி உதாரணத்துக்கு இப்போ உதாரண நம்பர் சொல்லணும்னா 20 2 தர 10 எழுதுறோம். காரணிகளின் பெருக்கமாக வந்துருச்சு. ஆனால் இந்த 10 இன்னும் காரணிப்படுத்தலாம். எப்படி?
2 தர 5. அப்போ மொத்தமாக 3 காரணிகளின் 3 முதன்மை காரணிகளின் பெருக்கமாக எழுதுகிற அதே கதை தான் பிள்ளைகள். நாங்கள் 2 காரணிகளின் பெருக்கமாக எழுதின பிறகும் இது ஒரு காரணி, இது ஒரு காரணி, 2 காரணிகளின் பெருக்கமாக எழுதின பிறகும் இன்னும் இதை காரணிப்படுத்தலாம் வர்க்க வித்தியாச முறையில். 3 வர்க்க வித்தியாச முறையில் காரணிப்படுத்தணும்னா இவரையும் வர்க்கமாக எழுதணும், 3இன் வர்க்கம். ஏன் எதுக்கண்டு கேட்கக்கூடாது, அதெல்லாம் படிக்கும்போது தெளிவாக படித்தாச்சு. 2 காரணிகளாக வேகமாக எழுதலாம். ஒரு காரணி எக்ஸ் அய 3, மற்ற காரணி எக்ஸ் அக 3, வேகமாக எழுதலாம். ரைட். அதே மாதிரி ரெண்டாவது கேள்வி பார்ப்போம் பிள்ளைகள். ரெண்டாவது கேள்வியும் ஒரு காரணிப்படுத்தல். அது நான் நினைக்கிறேன் எந்த வகைக்குள்ள வருது, மூவுறுப்பு இருபடி கோவைக்குள்ள வருது. இப்போ விரித்தெழுதி சுருக்கினாக்கு எதிரான மூணு இருறுப்பு ரெண்டு இருறுப்பு காரணிகளை விரித்தெழுதி சுருக்கி போட்டோம் தானே, அதே மாதிரி அதுக்கு எதிரானதான் இங்கே இருக்குது. என் வர்க்கம் சக 6 என் சக 8 அப்படி தானே கிடக்கு. ஓ, இப்போ இதை வந்து நாங்கள் காரணிப்படுத்தணுமெண்டா இது வந்து மூவுறுப்பு இருபடி கோவை. பொது அடுக்கையில் மூண்டா 2 பேர்ல தான் பொது காரணி இருக்கு, 3 பேர்லையும் இல்லை. ஸோ பொது அடுக்கை இல்லாது மொத்தமாக இருக்கிற எல்லா உறுப்புகள்லையும் பொதுவான காரணி இருந்தால் தான் பொது காரணி இருக்குன்னு சொல்லுவோம், பொதுவான காரணி இல்லை. அப்போ அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் வந்தோம்னா இதை நாலுறுப்பு கோவையாக மாற்றணும். நாலுறுப்பு கோவையாக மாற்றணும்னா இது ரெண்டாம் படி, இது ஓராம் படி, அது ஆர்என்ன்றது ஓராம் படி. அடுத்தது ஒருமை நிலம், கிரவுண்ட் ஃப்ளோர், நிலம், கிரவுண்ட் ஃப்ளோர் இல்லை நிலம், கிரவுண்ட், ரைட்டா? ஸோ இது ஓராம் படி. ஓராம் படின்னா நான் பிள்ளையா சொல்கிறோம் ஒருமை, இதுதான் ஓராம் படி. இந்த ஓராம் படியை தான் நான் ரெண்டாக உடைக்கணும். அது வேறு வேறு குறியாக இருந்தால் வேறு வேறு மாதிரியெல்லாம் உடைப்போம். ஆகவே முதல் உறுப்பு மாற போகிறதில்லை, கடைசி உறுப்பும் மாற போகிறதில்லை. பெருக்க அந்த 2 பேரை நான் உடைச்சி போட போகிறேன்னு தானே, அதில் இருக்க குணகங்களை பெருக்க 8 சக 8 வரணும். அப்போ நாங்கள் இதை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். சக 8 வர்ற பெருக்கம் நிறைய பெருக்கம் இல்லாமல் இல்லை, ஒரு சில பெருக்கங்கள் தான் சக 8 தரும். பெருக்க 8 வரணும்னா ஓர் 8 8 வரும், ஈர் 4 8 வரும், நா 2 8 வரும். ஸோ ஈர் 4 தான், 2 பெருக்கம் தான் 8 தரப்போகுது. சக 8. ஆகவே 2 பேரும் ஒரே குறி, 2 பேரும் நேராகவும் இருக்கலாம், 2 பேரும் மறையாகவும் இருக்கலாம். 2 ஒரே குறி உள்ளாக்களை சேர்க்கும் போது கூட்டுப்படும், கூட்டுப்பட்டு 6 வரணும். இவர் தான் அந்த 6 வரும். ஆனால் என்ன 6? சக 6. ஆகவே 2 பேரும் சக. அப்போ நான் இதில் என்னென்னு எழுதுறேன், ஒரு ஆளை ஆறு ஆறு என்ன ரெண்டா உடைக்கிறேன், 2 என் சக 4 என் அப்படின்னு ரெண்டா உடைக்கிறேன். திரும்ப சேர்த்தா 6 என் வருமடா. இப்போ இதில் ரெண்டுலையும் பொதுவாக இருக்கிற ஆளை சோடி சேர்த்து பொது எடுக்கிறேன். நான் உறுப்பு மூ உறுப்பை நா உறுப்பாக உடைச்சு நா உறுப்புலையும் சோடி சேர்த்து பிறகு இந்த ரெண்டுலையும் சேர்த்து ஒரே உறுப்பாக மாற்றுறது. சரி, அப்போ இதில் வந்து 2 பேர்லையும் வேற பொது எடுக்கலாம். என்ன பொது எடுக்கலாம்? என்ன பொது எடுத்தால் என் சக 2.
இந்த ரெண்டு பேர்லையும் யாரை பொது எடுக்கலாம்? சக நாளை பொது எடுக்கலாம். கட்டாயம் குறி முக்கியம் பிள்ளைகள். நீங்கள் குறி போட இல்லைன்னா ரெண்டு உறுப்புன்றது இந்த வித்தியாசம் தெரியாமல் போயிடும். கட்டாயம் குறி முக்கியம். என் சக 2 வரும். 8 2 4 2 4 வகுத்தா 2. இப்போ ரெண்டு உறுப்பு கோவை ஆயிட்டுடா. இந்த ரெண்டு உறுப்புலையும் இப்போ உதாரணத்துக்கு என் தர என்எக்ஸ் சக 4x அப்படி என்று இருந்தா ரெண்டுலையும் எக்ஸ் வந்து பொதுவாக இருந்தால் நாங்கள் என்ன செய்வோம்? எக்ஸை பொது எடுத்தா இங்கே மிஞ்சிற எண்ணும் இங்கே மிஞ்சிற நாலும் சேர்ந்து மற்ற காரணியை தரும். அதே விளக்கம் தான் இங்கே. இங்கே ரெண்டு உறுப்பு இருக்குது, ரெண்டு உறுப்புலையும் ஒரு பொதுவான காரணி இருக்குது. அந்த பொதுவான காரணியை நான் பொது கொடுக்குறேன். அதான் இந்த நா உறுப்பு கோவையை, சாரி மூ உறுப்பு கோவையை பொது எடுத்து காரணிப்படுத்துகிற மெத்தட். இப்போ ரெண்டு காரணிகளின் பெருக்கமாக வந்துருச்சு. ஒரு காரணி என் சக 2, மற்ற காரணி என் சக 4. ரைட். இதுக்கு முருகா புள்ளியை சொல்லிடுறேன் புள்ளிகள். இதுக்கு வந்து தந்த புள்ளி மொத்தம் 6, 2 2ஆக பிரித்து கொள்வோம். சாரி 3 3ஆக பிரித்து கொள்வோம். இதை வந்து நீங்கள் முதல்ல பொது எடுத்து இந்த வரி எழுதுறதுக்கு ஒரு மார்க்ஸ். பொது எடுத்து இந்த வரி எழுதுறீங்கன்னு மூண்டா பொது எடுக்கணும்னு நினைக்காட்டி இது சரி வராது. பொது எடுத்து இந்த வரி எழுதுறதுக்கு ஒரு மார்க்ஸ். அதுக்கு பிறகு ரெண்டு காரணிகளையும் கண்டுபிடிச்சி இந்த குறித்த வரி எழுதுறதுக்கு 2 மார்க்ஸ், மொத்தமாக 3 மார்க்ஸ். அதே மாதிரி இங்கே விரித்தெழுதுறதுக்கு கட்டாயம் செய்க வழி தேவை. தரம் 9 பொறுத்த வரைக்கும் 10ஆம் ஆண்டுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் நேரடியாகவும் போடலாம். சரி, நீங்கள் நேரடியாக போட்டாலும் பரவாயில்ல, 3 மார்க்ஸ். இதில் ஒருவேளை இந்த நேரடியாக போட வைக்க பிளவிட்டு இருந்தால் மட்டும் நேரடியாக போடுறதுக்கும் 10ஆம் ஆண்டில் நாங்கள் அனுமதி இருக்கடா. ஸோ நேரடியாக நீங்கள் போட்டாலுமே உங்களுக்கு 3 மார்க்ஸ் வரும். கொஞ்சம் வேகமாக போடலாம், அது 10ஆம் ஆண்டில் கதைக்கிறேன். இப்போதைக்கு ஒருவேளை உனக்கு நேரடியாக போட தெரியலைன்னா இந்த ஸ்டெப்பில் வந்து இந்தியாவில் பிழைச்சிருக்கலாம். அப்படி வந்திருந்தால் ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒவ்வொரு மார்க்ஸ் கொடுங்க. அவங்கள பிழைச்சது ஒட்டுமொத்தமாக நேரடியாக போட்டிருந்தா 3 மார்க்ஸ், இல்லைன்னா ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒவ்வொரு மார்க்ஸ். ரைட். வினா இலக்கம் சி பகுதிக்கு வருவோம். வினா இலக்கம் சி பகுதி ஒருங்கமை சமன்பாடுகளை தீர்த்தல். சரி, ஒருங்கமை சமன்பாடுன்னா என்னன்னா ரெண்டு தெரியாக்கணியம் இருக்கிற ரெண்டு தொடர்பு, ரெண்டு தெரியாக்கணியத்துக்குள்ளேயும் ரெண்டு தொடர்பு. இப்போ ஏ எனக்கும் தெரியாது, பி எனக்கும் தெரியாது. ஏ இந்த 3 மடங்கையும் இல்லை 6 மடங்கையும், ஏ இந்த 6 மடங்கோட பி இந்த 3 மடங்கை கூட்ட 30 வருது. ஸோ இதை வச்சு ஒரு தொடர்பை வச்சு ஏ என்ன பி என்னன்னு என்னால் சொல்ல இயலாது. ஆனால் ரெண்டாவது தொடர்பு வருது 5 ஏ இந்த 5 மடங்குல இருந்து பி இந்த 3 மடங்கை கழிச்சால் 3 பியை கழிச்சா 3 விட வரும் அப்படி என்று சொல்லுவது. ஸோ எனக்கு தரம் 9 பொறுத்த வரைக்கும் மிக இலகுவான ஒருங்கமை சமன்பாடு தான் வரும். இதில் யாரோ ஒரு ஆள் சமனாக இருக்கும் தரம் 9க்கு. தரம் 10க்கு வந்த பிறகு நாங்கள் யாரோ ஒரு ஆள் சமனாக இல்லையெண்டா சமன் ஆக்குவோம். அதுக்கு ஒன்றும் செய்யல, சமன்பாடு அப்படியே கொஞ்சம் பெருசாக்குவோம், சில நேரம் சின்னனாக்குவோம். ரெண்டு வழி இருக்குது. பொதுவாக சமன்பாடை ஏதாவது ஒரு சமன்பாட்டை பெருசாக்குவோம், சில நேரம் ரெண்டையுமே மாற்றம் செய்ய வேண்டி வரும். அவ்வளோதான், புதுசாக ஒன்றும் இல்லை. தரம் 10ல் சமன்பாடு உருவாக்கவும் படிப்போம். இதில் 9ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் சமன்பாடு வரும், தீர்த்தாச்சு. இதில் யார் சமன்? பி தான் சமன். இங்கேயும் பி 3 பி, இங்கேயும் பி 3 பி. ஆனால் என்ன 3 பி? இங்கே வந்து சக 3 பி, இங்கே வந்து சய 3 பி. அவரை இல்லாமல் ஆக்கணும். யார் சமனானாரோ அவரை இல்லாமல் ஆக்கணும். என்ன செஞ்சால் அந்த 3 பியை இல்லாமல் ஆக்கலாம்?
கழிக்க இயலாது. கழிச்சா அது வந்து 3 பி என்ன செய்யும்? சய 3 பியை கழிக்க அது சக 3 பியா மாறி, கழிக்கும் போது திசை கொண்ட குறி மாறும், சக 3 பியா மாறி 6 பியா இருக்கும். ஸோ கூட்டணும். கூட்டுவோம் பிள்ளை, நான் கொஞ்சம் வேகமாகவே சொல்லித்தரேன் எப்படி கூட்டலாம். ரெண்டு விதமாக செய்யலாம். இந்த கோவையோட எது ஒன்றோட ரெண்டை கூட்டினால், கொஞ்சம் விளக்கமாக எழுதுறேன்னா என்ன செய்யுங்கள் பிள்ளைகள், நீங்கள் இந்த வகுப்பில் அப்படி எழுதுறதுல ஒரு குற்றம் இல்லை பிள்ளைகள். 10ஆம் ஆண்டுக்கு வந்த அப்புறம் நான் அதை வேறு ஸ்டைலுக்கு மாறேன். இந்த கோவையோட, இந்த கோவைக்கு பெருமானம் என்ன? 30. இந்த கோவையை கூட்ட வார விடை, அதாவது எது பிராக்கெட் போடணும் கட்டாயம், இல்லையண்டா அது வேறு அர்த்தத்தை கொடுத்துடும். நீங்கள் பிராக்கெட் போட்டால் தான் சரி. ஆனால் கூட்டலுக்கு பிராக்கெட் போடாமலும் செய்யலாம்னு சொல்கிறது. ஆனால் அது சரியான நியாயம் இல்லை, நீங்கள் பிராக்கெட் போடுறது நல்ல. இந்த கோவைக்கு பெருமானமான மூண்டையும் கூட்ட வார விட சமன். ஸோ பிராக்கெட் உடைச்சா சகதானே முன்னுக்கு, அதனாலே அது சாதாரணமாக உடையும், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை சய இருந்தால் தான் உள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் பெருக்கப்படும். சகவால பெருக்கும் போது அதே குறி தான் வரும், அதனாடி ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த பக்கம் 33. எனக்கு இந்த சக 3 பியையும் சய 3 பியையும் பி இனத்தை சேர்க்கும் போது 0. அதுக்காண்டி தான் அதை கூட்டினான். கூட்டோடு மட்டும் முடிவெடுத்தது அவரை நீக்கிறதுக்கு தான். 6A என்ன குறி? சக 6A, சக 5A, ரெண்டு பேரும் ஒரே குறி, சேர்க்கும் போது கூட்டுப்படும், அதே குறி விடைக்கு வரும். சக 11A சமன் 33. சக 11A சமன் 33. இப்போ ஏ காண்றதுக்கு என்ன செய்வோம்? 11ஆல சமன்பாட்டின் இருபுறமும் பிரிக்கலாம், இல்லை 11 அங்கே கொண்டையும் பிரிக்கலாம். ஏ சமன் 3 வரும். ஏ சமன் 3 கண்டதோட வேலை முடியலடா, நாங்கள் கட்டாயம் பிரதியிடணும். ஏதோ ஒரு ஆளை காணும். இது ஏதோ ஒன்று. இதில் பி வந்து மறை உறுப்பாக இருக்கிறனாடி முதலாவது ஒரு சமன்பாடு எடுக்கிறேன். ஏ சமன் 3 என சமன்பாடு 1இல் பிரதியிட. சமன்பாடு என்ன? சமன்பாடு 1 6A, ஏக்கு பதிலாக தானே 3, சக 3B சமன் 30, 6 3 18, 18 அங்கால கொண்டு போய் கழிச்சா 3B சமன் 30லேருந்து 18 கழிச்சா 12. 3B 12டா பியை காணணும்டா. சமன்பாட்டின் இருபுறமும் 3ஆல வகுத்தமண்டா பி சமன் 4. எனக்கு ஒரு டவுட் இருக்கும், இந்த ஒருங்கமை சமன்பாட்டில் அதையும் செக் பண்ணிடலாம், நம்ம செய்தது சரியாண்டு. இப்போ முதலாம் சமன்பாட்டில் பிரதிக்கிட்டா ரெண்டாம் சமன்பாட்டில் வாய்ப்பு பார்க்குறது. ஏ 3ண்டா 5A 15, ஏ வந்து 4ண்டா 3B வந்து 12, 15லேருந்து 12 கழிச்சா 3 சரி. ஆகவே நம்ம எடுத்த விட சரி. ஆனால் விடையை சமர்ப்பிக்கணுமே, இதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளணும். ஆகவே எக்ஸ் இல்லை, அடிக்கடி இந்த எக்ஸ் வந்துடுது. ஏ சமன் 3 பி சமன் 4 என்று தனித்தனியாக அப்படி விட கொடுத்து தொடை வடிவில் கொடுக்கணும் என்று கட்டாயப்படுத்தப்படும். நீங்கள் கட்டாயம் அப்படி கொடுக்கணும், சரிதானே? சரி, நான் இப்படி இல்லைன்னாலும் உங்களுக்கு மார்க்ஸ் தர போகிறேன். ரெண்டாலும் நீங்கள் அந்த தொடை வடிவில் கொடுக்கணும்ன்றது கட்டாயம். அதாவது தீர்வு தொடை அப்படின்னு சொல்கிறோம். அதான் அந்த தொடை வடிவில் கொடுக்கறதுக்கான காரணம். ரைட். கூட்டணம் அப்படின்ற அந்த ஐடியாவில் 11A சமன் 13 அப்படின்றதை இந்த இடத்துல காண்றதுக்கு, 33ன்றதை காண்றதுக்கு அந்த குறித்த வரி, அந்த கடைசி வரி, அதை நீங்கள் நேரடியாக காண்றதுக்கும் நான் சொல்லி தந்திருக்கேன். நான் அதை போட்டு இங்கே குழப்பையில். அந்த வரி காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், ஏஏ காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், மொத்தம் 2 மார்க்ஸ் ஏஏ காண்றதுக்கு. பிரதியிடலுக்கு ஒரு மார்க்ஸ் இங்கே இருக்குது, பிரதியிடலுக்கு ஒரு மார்க்ஸ், பிஏ காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், 2 மார்க்ஸ் பிஏ காண்றதுக்கு. மொத்தமாக நான் நினைக்கிறேன் 12 புள்ளிக்கும் கேள்வி பார்த்துருக்கேன். உங்களுக்கு 12க்கு இந்த குறித்த வினாவுக்கு எத்தனை வந்தது அப்படின்றத போட்டு விடுவோம். அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நான் நீங்கள் செய்கிறீங்க செஞ்சிருக்கிறீங்கன்றதை நம்புவேன், இல்லாட்டி நம்ப மாட்டேன்.